ஜாக்கிரதை மக்களே, அழகாக தெரியும் இந்த நத்தைக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய மரண பயத்தை பார்க்கலாமா? வாங்க. நத்தைகளில் பொதுவாக கடல் நத்தை, தரை நத்தை, நன்னீர் நத்தை என மூன்று வகைகள் இருக்கிறதா. பொதுவாக நத்தைகள் இரவுல உணவை தேடி வந்து உண்பவை. அழுகும் கரிம பொருட்கள், பூஞ்சைகள், பச்சை இலைகள், புழுக்கள், பூச்சிகள், விலங்குகளின் கழிவுகள் என்று சொல்லி இதெல்லாம் வந்து பிரதான உணவுகளாக இருக்கிறதா. மேலும் இவை வந்து அழுகும் தாவர பொருட்களை கூட விரும்பி உண்ணுமா. பொதுவாக நத்தைகள் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் ஒரு உயிரினமாக இருந்தாலும் சில வகை நத்தைகள் மனிதர்களுக்கு மறைமுகமாக தீங்கு விளைவிப்பவையாக இருக்கிறதா. அப்படிப்பட்ட ஒரு நத்தை தான் ஆப்பிரிக்க நத்தை. மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் இந்த நத்தைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ராட்சத ஆப்பிரிக்க நத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா லிசாட்டினா புலிகா என்ற விலங்கியல் பெயரால் அழைக்கப்படுகிறதா. இவை வந்து உலகிலேயே பெரிய நில நத்தைகளாக கருதப்படுகிறதாம். ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த நத்தையானது இந்தியா, அமெரிக்கா, சீனா மற்றது ஆஸ்திரேலியா முதலான உலக நாடுகள் முழுவதும் பரவி காணப்படுகிறதாம். தமிழ்நாட்டிலேயும் இவை வந்து பரவலாக காணப்படுகிறதாம். பொதுவாக ஈரப்பதம் நிறைந்த பகுதிகளிலையும் செடிகள் அதிகமாக உள்ள பகுதிகளிலையும் இவை அதிக அளவில் வாழ்கிறதா. இயல்பிலேயே இவை வந்து பயிர்களை சேதப்படுத்தும் தன்மை உடையவை. மேலும் இவை தாவரங்களையும் கழிவுகளையும் உட்கொள்கிறதா. இத்தகைய நத்தைகளில் வந்து இரு பாலினத்திற்கான இனப்பெருக்க உறுப்புகள் அமைந்துள்ளதா. இதனால் ஒரே ஒரு நத்தை இருந்தாலேயே அதனால் இனப்பெருக்கம் செய்ய முடியுமா. ஒரே சமயத்தில் 500 முட்டைகளை இட்டு இனப்பெருக்கம் செய்யும் இயல்புடையவை. இவை வந்து பொதுவாக 5 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறதா. இவை வந்து பார்த்தீங்கன்னா எலிகளின் கழிவுகளை உண்ணுவதன் காரணமாக தான் இவை வந்து ஒட்டுண்ணிகளை கடத்தும் இயல்புடையனவாக வந்து இருக்கிறதா. ஒட்டுண்ணிகளால் வந்து பாதித்த நத்தைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்ந்து செல்லும் போதும் அதன் உடல் பாதையில இருந்து வெளியேறும் நீரில் கலந்திருக்கும் தொற்றினை நாம நத்தைகளை வந்து கையால் தொடும் போது ஒட்டி கொள்கிறதா. எலி நுரையீரல் புழு முதலான பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிகளை இவை வந்து பரப்புகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி பாதித்த நத்தையை தொட்ட அந்த கையை வந்து நம்மளுடைய மூக்கு, வாய் முதலான பகுதிகளை தொட்டால்தான் நமக்கு பலவிதமான பாதிப்புகள் உடனடியாக ஏற்பட்டுவிடும் அபாயம் வந்து இருக்கிறதா. இதனால் நமக்கு காய்ச்சல், மயக்கம், குமட்டல் முதலான உடல் நலக்குறைவுகளும் வந்து மூளை காய்ச்சல் இதெல்லாம் வந்து கொடிய வியாதிகளும் வர வந்து வாய்ப்புகள் இருக்கிறதா. மூளை அழற்சியை வந்து ஏற்படுத்தும் ஒட்டுண்ணிகளை வந்து பரப்பும் தன்மை உடையதா. இத்தகைய நத்தைகளை வந்து உங்கள் தோட்டத்தில் இருந்து அப்புறப்படுத்தும் போதும் கையுறைகளை பயன்படுத்தி ஜாக்கிரதையாக தான் அப்புறப்படுத்தணும். எதிர்பாராத விதமாக வந்து இத்தகைய நத்தைகளை வந்து கைகளால் தொட்டு விட்டால் அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது. உடனடியாக வந்து சோப்பு போட்டு கைகளை வந்து நன்றாக சுத்தம் செய்திடணும். ராட்சத ஆப்பிரிக்க நத்தைகள் 8 அங்குலம் அளவிற்கு வளரக்கூடியவை. மிக விரைவிலே வந்து பல பகுதிகளையும் ஊடுருவும் உயிரினமாக இந்த நத்தை கருதப்படுகிறதா. இவை உடலுக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஒட்டுண்ணிகளை வந்து சுமந்து செல்லுபவை.
இதன் மூலம் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா நோய்களை பரப்பும் ஒரு உயிரினமாக தான் இந்த நத்தைகள் வந்து கருதப்படுகிறது. எனவே இத்தகைய நத்தைகள் வந்து உங்கள் தோட்டத்திற்குள்ள நுழைந்தால் அதை வந்து அலட்சியமாக கருதாதீர்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.